ஆன்மிகம், தேசியம், பொதுவுடைமை, ஏகாதிபத்திய எதிர்ப்பு மற்றும் சாதி எதிர்ப்பு ஆகியன பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் முக்கிய கொள்கைகளாக இருந்தன. இவர் மொழிந்த வாசகங்கள்: தேசியம் எனது உடல், தெய்வீகம் எனது உயிர். சாதியும் நிறமும் அரசியலுக்குமில்லை, ஆன்மீகத்துக்குமில்லை. வீரமற்ற விவேகம் கோழைத்தனம், விவேகமற்ற வீரம் முரட்டுத்தனம். வீரம் மட்டுமே உனது எதிரியையும் உன்னை மெச்ச வைக்கும். தேசியவாதிக்கு தேசமே குறி, அரசியல்வாதிக்கு தேர்தலே குறி. உண்மையான தலைவன் மாலையையும் தூக்குமேடை கயிற்றையும் சமமாக மதித்து ஏற்றுக்கொள்வான். அக்கிரமச் செயல்களைக் கண்டிப்பதும், நியாயமான செயல்களைக் காணும் போது அதனிடம் அனுதாபம் கொள்வதும் மனித ஜென்மத்திற்கே உரிமையான குணமாகும். யாவரும் வாழ்க என்று சொல்லுங்கள், ஒழிக என்று ஏன் சொல்ல வேண்டும்? நல்லவைகள் வாழ்ந்தால் நீங்கள் நினைக்கிற கெட்டவைகள் ஒழியத்தானே செய்யும். தேவரது கேள்விகளுக்கு கடவுள் மறுப்பு பேசியோரால் பதில் சொல்ல இயலவில்லை. அதே நேரம் தேவர் லெனினிசம், மார்க்சிசம் இரண்டையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. சுபாஷ் சந்திர போஸ் நம்பிக்கை கொண்ட சோஷலிச கருத்துகளில் நம்பிக்கை கொண்டவராக இருந்தார்.